ஹாய், மறுபடியும் MBC சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் வரவழைப்பதற்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நல்லுள்ளங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நிறைய வீடியோஸ் வந்து உங்களை வந்து சென்றடையும். எனக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். இத்தனை பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க, அதனால் நிறைய வீடியோ இன்னும் மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. So please subscribe and support my channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, எச்சரிக்கை. என்னடா இது ஒரு அமானுஷ விஷயமா இருக்குது தம்ப்நெயில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இன்னைக்கு ஒரு அமானுஷ விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி இதயம் பலவீனமாக உள்ளவங்க, பயந்த சுபாவம் உள்ளவங்க, சின்ன வயசு 10 வயசு கீழே உள்ள குழந்தைங்கள்லாம் வந்து இந்த கதையை கேட்காதீங்க. அப்படி நான் மீறி தான் அது இந்த கதையை கேட்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எண்டில் ஒரு டெஸ்ட் இருக்குது, அதை கேளுங்க. ஸோ வாங்க, இன்னைக்கு அந்த அமானுஷ்ய கதை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். Once again welcome back to MBC channel. Western Ghats, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் ஒரு சின்ன கிராமம் இருக்குங்க. அந்த சின்ன கிராமத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, ரப்பர் தோட்டம், அந்த மாதிரி நிறைய தோட்டங்கள்லாம் நிறைந்த உள்ள ஒரு அழகிய சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர வயது 30 to 40 வயசுக்குள்ள ஒரு கணவன் மனைவி வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தோப்பு, தென்னந்தோப்புக்குள்ளார வாழ்ந்துட்டு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வீடு பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக இருக்குது அந்த வீடு. இதில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு 10 வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்குது, ரெண்டு அந்த கணவன் மனைவிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கணவர் வந்து டெய்லி காலையில் போயிட்டானா நைட்டு தான் வந்து வேலை முடிச்சுட்டு வருவான். அவன் வந்து ஒரு விவசாய வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போயிடும், இந்த அம்மா மட்டும் வீட்டில் இருப்பாங்க. ஒரு நாள் அப்படி தான் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மாடு ஆடுகளுக்கு வந்து புல் தேவைப்பட்டதுனால அந்த அம்மா வந்து தென்னந்தோப்புல போய் புல்லெல்லாம் வந்து அறுத்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அறுத்துக்கிட்டு இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பெண் குழந்தையோட அழுகிற சவுண்டு வந்து கேட்டிருக்கு. இந்த அம்மா ஃபஸ்ட்டு நமக்கு ஏதோ இதாக தான் கேட்குது, அங்கேயே கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துக்கிட்டு இருக்கிறப்ப மறுபடியும் மறுபடியும் அதை கேட்டுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா பயந்துட்டாங்க. என்னடா சுற்றி முற்றி பார்க்கும்போது யாருமே ஆளே இல்லை, அந்த சைடு தோப்புக்குள்ளார யாருமே இல்லை, ஆனால் சவுண்டு மட்டும் கேட்குதுன்னு சொல்லி இந்த அம்மா பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. பயந்துட்டு அந்த சவுண்டு எங்கே கேட்குது அப்படின்னு சொல்லி அதை நோக்கி நடந்து போகும்போது அந்த குழந்தை சவுண்டு நின்றுது. அதனால சரி மறுபடியும் நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லி மறுபடியும் வேலையை பார்க்க போகும்போது மறுபடியும் வந்து அந்த குழந்தையோட அழுகுற சவுண்டு வந்து கேட்க ஆரம்பிச்சோன்னா அந்த அம்மா டக்குன்னு திரும்பி பார்த்துட்டு எங்கடா சவுண்டு வருதுன்னு பார்க்கும்போது ஒரு தென்னை மரத்து பக்கத்துல வந்து அந்த சவுண்டு கேட்டுருக்கு. அந்த தென்னை மரத்தை நோக்கி இந்த அம்மா போய் நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போய் அது என்னடா சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போறான். போற இடத்துல பார்த்தீங்கன்னா சவுண்டு நின்றுது, அந்த குழந்தையோட அழுகிற சவுண்டு நின்றுது. இதுக்கு மேலே நம்ம இங்கே தான் டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து வீட்டுக்கு ஓடி வந்துடுது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சாயந்தரத்துக்கு மேலே வந்த கணவர்கிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து சொல்றாவ. அப்போ அந்த கணவன் என்ன பண்றான், அவன் வந்து தைரியமான ஆள். அவன் என்ன பண்றான், நீ ஒரு பிரம்மையா இருக்கும் நீ கேட்ட சவுண்டு, அது வந்து உண்மையான சவுண்டா இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த கணவன் வந்து அதை அவ சொல்ற விஷயத்த வந்து மறுக்கிறான். ரெண்டு பேரும் வந்து ஒரு 8 மணி போல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த குழந்தையோட அழுகிற சவுண்டு வந்து கேட்குது. இப்பதான் அவன் வந்து சரி நம்ம மனைவி சொன்னது உண்மைதான் போல, ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் லைட் இருக்கான், வீட்டில் இருக்கிற டார்ச் லைட். அவன் தான் தைரியமான ஆளாச்சு. அவன் என்ன பண்றான், தனியாக போறான் அந்த தோப்புக்கு போய் அது என்ன சவுண்ட் அப்படின்னு சொல்லி அந்த தென்னை மரத்தை நோக்கி டார்ச் லைட் எடுத்துட்டு போறான். இவன் என்ன பண்றான், நம்ம கணவனுக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்து கணவனை பின்தொடர்ந்தே போறான், அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவன் என்ன பண்றான், டார்ச் லைட் எடுத்துட்டு போய் அந்த கீழே இருந்து அண்ணாந்தபடி அந்த தென்னை மரத்துக்கு மேலே வந்து அந்த லைட் அடிக்கிறான். டார்ச் லைட்டை அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, உள்ளார ஒன்றும் அந்த தென்னை மரத்து மேலே எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு பறவை மட்டும் பறந்து போயிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு இது என்னடா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சவுண்டுமே இன்னும் அப்போதைக்கு கேட்கல. அப்போ என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் சவுண்டு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லுமே அவங்களுக்கு தூக்கமே இல்லை. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இவ வந்து அவங்களோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுட்டு இருக்கு, ஃபர்ஸ்ட் வந்து இவருமே அந்த சவுண்டு எங்கேயோ வேற எங்கேயோ கேட்குது அப்படின்னு சொன்னாரு, நீ உன்னோட பிரம்மையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருமே பயந்துட்டாரு, இது என்ன சவுண்டுன்னு தெரியாம அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன்ட்ட வந்து இந்த கதையை வந்து சொல்றான். அப்போ அவங்க அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு தடவை சவுண்டு கேட்டுச்சுன்னா என்னைய கூப்பிடு, இங்கே 4-5 பசங்க இருக்காங்க, அவங்கள நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் வந்து சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. அன்னைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த குழந்தையோட அழுகிற குரல் சவுண்டு கேட்டோடனே உடனே இவங்க அண்ணனுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி சவுண்டு கேட்குது வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். அவங்க அண்ணன்லாம் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, கட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா, மரக்கட்டையை எடுத்துட்டு அந்த துணியை சுற்றி அதில் தீப்பந்தத்தை கொளுத்திட்டு எல்லாம் போகிறாங்க. நைட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த தென்னை மரத்தை நோக்கி போய் போகிறாங்க. போயிட்டு அந்த தீப்பந்தத்தை அந்த 4-5 பேரை வந்து சுற்றி சுற்றி காமிக்கிறாங்க. அந்த தீப்பந்த வெளிச்சத்துலையுமே எதுவுமே தெரியல அந்த தென்னை மரத்தில். சவுண்டு வந்து இவங்க ஃபர்ஸ்ட் போகும்போது சவுண்டு கேட்டுருந்தது, அந்த தீப்பந்தத்தை காமிச்சு கொளுத்தி காமிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் ஆஃப் ஆயிடுது. அப்போ அந்த 4-5 பேர்த்துல ஒருத்தன் என்ன சொல்றான்னா, தீப்பந்தத்தை காமிச்சோம்னா பேய் கண்டிப்பாக பயந்துருக்கும், அதனாலதான் வந்து சவுண்டு இப்போ கேட்கல, கண்டிப்பாக பேய் வந்து அரண்டிருக்கும் இந்த தீப்பந்த ஒளியை பார்த்துட்டு அப்படின்ற மாதிரி சொல்றான். அவன் சொல்லி வாய முடிக்க மறுபடியும் அந்த அழுகுற குரல் கேட்குது. உடனே அங்கே சுற்றி முற்றி இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணா பயந்துட்டு ஓடிடுறாங்க. ஐயோ இது என்னடா சவுண்டு பெரிய இதாக பயங்கரமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடிடுறாங்க. அந்த 4-5 பேருமே ஓடிடுறாங்க. எல்லாமே அந்த இடத்த விட்டு எல்லாம் தெரிச்சு அடிச்சுட்டு ஓடிடுறாங்க.
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாமியாரை போய் பார்க்குது அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாமே. இந்த மாதிரி சவுண்டு கேட்குது அந்த தென்னை மரத்துல, என்னன்னு தெரியல அப்படின்னா. அந்த சாமியார் என்ன சொல்றாங்கன்னா, அதுல வந்து ஒரு தோஷம் இருக்கு, அந்த தோஷத்தை வந்து கழிக்கிறதுக்காக நாம வந்து ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் என்ன பண்றாங்கன்னா, அங்கே போய் தோஷத்தை கழிக்கிறதுக்காக அந்த மரத்தை சுற்றி மஞ்சள் கயிறு சுற்றி கட்டி வச்சிடுறாரு. கட்டி வச்சதுக்கப்புறம் அந்த மரத்துக்கு பாலாபிஷேகம் பண்றாங்க. நிறைய சடங்குகள் பூஜைகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த சாமியார் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு மேலே வந்து இந்த தென்னை மரத்துல வந்து சவுண்டு வராது, யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் அந்த பூஜையை முடிச்சுட்டு எல்லாம் போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் எல்லாம் நிம்மதியாக தூங்குறாங்க. அந்த சவுண்டு வரவே இல்லை. அடுத்த நாள் விடியற் காலையிலே காலங்காத்தாலே பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு மறுபடியும் வருது. குழந்தை அழுகுற சவுண்ட் கேட்குது. இது என்னடா இவ்வளோ பூஜை பண்ணியுமே இந்த சவுண்டு நிற்கலன்னு சொல்லி எல்லாம் அரண்டு போயிருக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யாரும் நடமாடுற மாதிரி ஒரு விஷயம் வந்து தென்படுது. இதை பார்த்துட்டு மக்கள்லாம் பார்த்துட்டு பயந்துட்டு, அதாவது போகாமலும் இருக்க முடியல, அங்கே போய் பார்க்கவும் அவங்களுக்கு பயமா இருக்கு. எல்லாம் தயங்கி தயங்கி அந்த இடத்துக்கு போறாங்க. போயிட்டு தென்னை மரத்தை அண்ணாந்து பார்க்கும்போது தென்னை மரத்தோட ஓலைகள் மட்டைகள்லாம் வந்து அசையுது. அசையும் போது பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் மாதிரி ஒன்று தெரியுது. அந்த உருவம் வேகமாக கீழே கட கட கடன்னு இறங்கி இருக்கும். எல்லா மக்கள் எல்லாம் நடுங்கி போய் பார்க்குறாங்க அந்த உருவத்தை. அந்த மரத்துல இருந்து குடு குடு குடுன்னு ஒருத்தன், ஒரு மனிதன் வந்து சாதாரண மனுஷன் இறங்கி வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் என்னடா யாரா அவரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாங்க. இல்லைங்க ஒன்றும் இல்லை, 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு தேங்காய் பறிக்கிறதுக்காக மரம் மரமாக ஏறினேன். எல்லா தோப்புலையும் தேங்காய் பறிச்சு போட்டேன். அதே மாதிரி ஒரு 4-5 தோப்புல பறிச்சு போட்டேன், இந்த தோப்புலையும் பறிச்சு போட்டேன். ஆனால் என் ஃபோனை வந்து ஏதோ ஒரு தென்னை மரத்தில் விட்டுட்டு போயிட்டாங்க. 4 நாளாக நானும் எல்லா தோப்புலையும் போய் தேடிக்கிட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறேன், எந்த தோப்புலையுமே வந்து கிடைக்கல. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்துல என் ஃபோன் இருந்திருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டு இருக்கும்போது ஃபோன் வருது. அந்த ஃபோனோட ரிங்டோன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தையோட அழுகை குரல், ஒரு பெண் குழந்தையோட சின்ன குழந்தையோட அழுகை குரல் கேட்குது அந்த ஃபோனோட ரிங்டோன்ல. அந்த ஃபோனை அட்டன் பண்ணிட்டு ஃபோன் கிடச்சிருச்சுமா, இவங்க கடைசியில் இந்த துர்கா தோட்டத்துல தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபோனில் பேசுகிறவங்கள்ட்ட இவர் ரிப்ளை பண்ணி சொல்கிறாரு. அப்போ ஃபோனை வச்சுட்டு பேசிட்டு சொல்கிறாரு, அப்பா இப்போதாம்மா எனக்கு உயிரே வந்துச்சு, என் ஃபோன் கிடச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது ஊர் அதை கேட்டுட்டு ஊர் மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் இது ரிங்டோனுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எங்களோட உயிரே வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஊர் மக்கள் எல்லாமே வந்து ஆச்சரியப்பட்டு இதுக்காட நம்ம பயந்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அவங்க மேலேயே அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டாங்க. ஸோ கதை கேட்டிருந்தா, கடைசி வரைக்கும் கேட்டிருந்தா, உங்களுக்கு அந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு கோரிக்கை, இந்த கதையை ஃபுல்லாக கேட்டவங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. அந்த ஷேர் பண்ணும்போது இந்த கதையோட ட்விஸ்ட்டை சொல்லாதீங்க. அவங்களோட இது எப்படி இருக்குன்னு, அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ நாளைக்கு வேற ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MOHAN broadcast channel. Thank you. Support and subscribe my channel. Thank you.